Nagapattinam மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள அவுரித்திடலில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த tamilnadu அரசின் சாதனைகள் மற்றும் திட்டங்கள் குறித்த சிறப்பு புகைப்பட கண்காட்சி அரங்கின் நிறைவு நாளில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் திரு கௌதமன் அவர்கள், tamilnadu தாட்கோ கழக தலைவர் திரு மதிவாணன் ஆகியோர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார்கள். இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி, இந்து சமய அறநிலைய துணை ஆணையர் திருமதி ராணி மற்றும் அரசு அலுவலர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஜேஎஸ்டி வர்ணாலயா, சுருதிலய பாவ இசை பயிலகம், ஜனனி. கொஞ்சம் விரைவா வாங்க. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பழங்கல்யமன். தொடர்
இங்க இங்க ரெண்டு பாருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
விஷாலினி, மோனிஷா, மதுமிதா மற்றும் ஸ்ரீநிதி. தொடர்ந்து சின்மயா வித்யாலயா, சின்மயா வித்யாலயா மற்றும் சுவாஷினி. இசை நடனப் பள்ளியிலிருந்து அஸ்மிதா கந்தஜனனி, ஸ்ரீ அட்சயா ஸ்ரீ புனிதவதி. போங்க போங்க சீக்கிரம்.
இந்த போட்டோ போட்டுருங்க.
தொடர்ந்து வேர்குடி. தொடர்ந்து பிகேசியிலிருந்து பிரணவநாதன்.
யாருண்ணே அட்டென்ஷன்ல நிக்க சொல்லியிருக்க?
இங்க பாருமா, இங்க பாருமா.